வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக அப்பாடான்னு வந்து எங்கடா குழந்தை காணோன்னு பார்த்தா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற பவுடர் எல்லாத்தையும் எடுத்து பேய்க்குட்டியாட்ட மூஞ்சியில் அப்பிட்டு ராக் ஸ்டார் மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஐயோ சாமின்னு சிரிச்சுட்டே வெளியே வந்து பார்த்தா அழுக வச்சுட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருந்த கற்பூரவள்ளி, துளசி எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டா பிச்சு போட்டுட்டு அங்கே வந்து அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. நம்ம வாழ்க்கையிலுமே அப்படிதாங்க. நம்ம பிளான் ஏ நோக்கி போயிட்டு இருப்போம். ஒருவேளை அந்த பிளான் ஏ சொதப்பினாலும் நம்மளுக்கு பிளான் பி, சி, டி அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கு. அதை சூஸ் பண்ணிட்டு போய்க்கணும். நம்ம பிளான் ஏ அவ்வளோ அழகா பண்ணியிருந்தோமே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு போனதையே நினச்சி ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருந்தோம்னா என்னோட செடிகள் மறுபடியும் வந்து உயிர் பழிச்சு வரப்போகிறது இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. எப்பவுமே நம்ம வாழ்க்கையில ஒரு ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிச்சுன்னா எல்லாமே வந்து கடந்து போகுங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்பணும். இன்னைக்கு வீடியோவில் எங்களோட வீக்கெண்ட் ஈவினிங் வீலாக் தான் பார்க்க போறீங்க. வீக்கெண்ட்னாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஹாலிடேஸ் வந்துடும். நம்மளுக்கு வந்து ஹரிபரியாக பண்ண வேண்டியதில்லை. ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நைட்டு எங்களோட டின்னருக்காக நாங்கள் சப்பாத்தி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். இன்னைக்கு வந்து சப்பாத்திக்காக சைடிஷாக நாங்கள் எங்களோட காளான் கிரேவி தான் ஆல் டைம் ஃபேவரட். அதுக்கப்புறமா வந்து ரைத்தா இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேங்க. நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரைத்தா வச்சு தான் கொடுப்பாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. நான் இன்னைக்கு பண்ணியிருந்தேன். செஞ்சு வச்சு உடனே பாதி காணாமல் போயிடுச்சு. குழந்தைங்க சாப்பிட்டாங்க, ரொம்ப ஹாப்பி. ஹெல்த்தியான டிஷ்ஷை வந்து அவங்க லைக் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு. நம்ம இந்த சப்பாத்தி கூட இந்த ரைத்தாவையுமே நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த காளான் கிரேவி ரெண்டுமே வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு. இனி அடுத்தது தூங்க போக வேண்டியதுதான். ஆனால் ஆளுக்கு ஒரு ஒரு ரூமில் செல் பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா டிவிக்கு முன்னாடி எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கிறது, அது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபேமிலிக்காக கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 1 hour நம்ம காத்தோட்டமாக வெளியே வந்து உட்காந்துட்டு இது குழந்தைங்களோட விளையாடும் போது அவங்களுக்கும் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அவங்களும் அவங்களோட பிஸி ஷெட்யூலாக இருப்பாங்க. ஈவினிங் கிளாஸ் போகிறது, டியூஷன் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க பிஸியாக இருப்பாங்க. நம்மளுக்குமே வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸ் ப்ரெஷருன்னு நிறையா இருக்கும். நம்ம ஃபேமிலி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே வந்து கிடச்சிருக்காது. இந்த மாதிரி ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி பாண்டிங்க்கு சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன். உங்களோட வீக்கெண்ட் எல்லாம் எப்படி போகும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிருங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Until then signing off BKSS family.